நேற்று வந்து ஸ்ட்ராட்டஜி பற்றி விஜய் சேதுபதி சார் கேட்டிருக்கும் போது ரஞ்சித் வந்து நான் வந்து முத்துக்குமரனை பற்றி தான் சார் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நான் எப்பயுமே நோட் பண்ணியிருக்கேன் லைவ்ல முத்துனா மட்டும் ரஞ்சித்க்கு ஆகவே ஆகாது. நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். பட் முத்து வந்து ரஞ்சித் கிட்ட அந்த மாதிரி எப்பயுமே காமிச்சது கிடையாது. நல்லா 24/7 லைவ் பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஸோ இவர் வந்துட்டு சொல்கிறாரு, அவர் எப்போவுமே யாராச்சும் ஒரு தப்பு பண்ணால் அதை அப்படியே கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பார் சார். தான் பண்ணுறது மட்டும்தான் கரெக்டு மாதிரி, மற்றவங்க பண்ணுறதெல்லாம் தப்பு மாதிரியும் ஒரு ஒரு தப்பையாக ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டான இடம் வந்தபோது அதை சொல்லி அடிக்கிறது சார் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் சேதுபதி சார் அதை திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லி கேட்குறாரு. அப்படி தானே சொல்ல வரீங்க, அடுத்தவங்க தப்பு பண்ணும்போது அதுக்கு சொல்லி காட்டி அடிக்கிறாருன்னு தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆமாங்க சார், ஆமாம் ஆமாம் அப்படி. ஏன்னா இப்போ ஒரு மெமரியில் அப்படி ஸ்கிரிப்டட் கேம் மாதிரி வச்சிருக்காராம். எப்பா நீங்களும் உங்களுக்கும் மெமரி இருக்குது, எல்லாருக்குமே மூளை இருக்குது, எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டு சொல்ல வேண்டியதானே. அவருக்கு இருக்கிற மெமரி உங்களுக்கு கிடையாது. இவரை மாதிரி mixture சாப்பிட்டுட்டு முத்துக்குமரன் வந்து mixture சாப்பிட்டு mixture சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு தங்கம் சாமி வைரம் வெள்ளம்னு சொல்லிட்டு இருந்தால் இவருக்கு நல்லா விளையாட்டுருப்பார் போல இருக்கு. அந்த பையன் சூப்பராக ஒரு கேம் விளையாடுறான், அதை அப்ரிஷியேட் பண்ண முடியலை. அஃப்கோர்ஸ் விஜய் சேதுபதி சார் தான் கேட்குறாரு, கேட்கறதுக்கு யாரோ ஒருத்தரோட ஸ்ட்ராட்டஜி சொல்லணும். பட் ஒருத்தவங்க ஸ்ட்ராட்டஜியை சொல்கிறதுக்கும் வன்மத்தை மனசில் வச்சுட்டு ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் அதை வந்து வன்மத்தை கக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நம்ம அவங்கவுங்க சொல்லும் போது அந்த டிஃப்ரென்ஸை நோட் பண்ண முடியும். இப்போ பவித்ரா முத்தோட ஸ்ட்ராட்டஜி சொன்னாங்க, அது வந்து வன்மத்தை கக்கின மாதிரி இல்லை, ஸ்ட்ராட்டஜியும் சொல்கிறாங்க. இவர் சொல்கிறது வந்து வன்மத்தை கக்கி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அது மாதிரி தோன்றா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for.